இந்த இரண்டு அமைச்சர்கள் நீக்கன்றது எவ்வளவு விமர்சிக்கப்பட வேண்டிய விஷயம் தெரியுமா? தவெக பேசுறாங்கல்ல, நாங்க தான் நாங்க தான் என்ன விமர்சனம் வச்சீங்க? கேட்டா ஏய் தற்குறி, அது கல்லூரிக்குள் நடக்கும் விழா.
பத்தி பேசல.
கல்லூரிக்குள் நடக்கும் விழான்னா அதை மட்டும் பத்தி பேசு. நீ தான் பேசுறீங்க பாசிசம் பாயாசம்னு பேசுறீங்கன்னா அப்ப இதையும் பேச வேண்டியதானே? சரி, அதிமுக தான் பார்த்து பார்த்தா அதுவும் இல்லைங்க. எனக்கு பெரிய அதிர்ச்சி, இவங்க கட்சி நடத்துறாங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு அமைச்சரை உச்ச நீதிமன்றமே இரண்டு பெரிய சீனியர் கவுன்சில் வாதாடியும் அவங்கள டக்கு டக்குன்னு அடிக்கிறாரு தொகை. பொன்முடின்னு ஒரு அமைச்சர் வாயால தன்னுடைய பதவியை தனக்கு தனக்கு நமக்கு நாமே தன்னுடைய பதவியை தானே கெடுத்து கொண்டவர். கரெக்டா? அவர் வேற என்ன எல்லாரும் சொன்னாங்க பிடிஆருக்கு நிதி அமைச்சர்னு. அந்த திமுகவுடைய அந்த உள் விஷயங்களை தெரிந்தவர்கள் தெரியும். ஒரு பெரிய சக்தி தான் பிடிஆரை இங்க இருந்து தள்ளி கொண்டு போய் அங்கே ஒன்றும் இல்லாமல் பண்ணுச்சு. மகாராசா ஏதாவது தர்ம பிரபுவே, ஏய் ரெண்டு இட்லி பார்சல் கட்டுறா. தர்ண மகாபிரபுவே, டேய் ஸ்பெஷல் மசாலா ஒன்று சேர்த்து கட்டு. அசாவே நீ நல்லா இருக்கணும், நல்லா இருப்பேன். அப்புறம் போயிட்டு வா. ஐயா இட்லி ஸ்பெஷல் மசாலா சொன்னீங்களே, நீ தான் என்ன ரெண்டு சந்தோஷப்பட்டு ரெண்டு வார்த்தை சொன்ன, நான் ரெண்டு சந்தோஷப்பட்டு சொன்னேன், கிளம்பு. எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவங்க ரெண்டு கண்ணு போகணும், அவ்வளோதான். எனக்கு அமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல, அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும். ஜெயலலிதாலாம் அப்படிதான் பார்ப்பாங்க.
ஸ்ட்ராங்கா பண்றது.
நீ மலையை சாச்சிட்டியா, டானே அடிச்சிட்டியா, அப்ப நீ தான் டான் வா அப்படின்னுவாங்க.
ம். ம்.
டான் அடிக்கிறோன்னா டான்.
சரி, இன்னொரு ஒரு முக்கியமான நிகழ்வு நேற்று ஈவினிங்ல இருந்து தமிழக அமைச்சரவை மாற்றம். நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனா இப்ப செந்தில் பாலாஜி முன்னாடி யாராருக்கெல்லாம் தொடர்ந்துச்சோ அப்படியே பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே அமைச்சரவையில இருந்து விலக்கப்பட்ட மனோ தங்கராஜ் திரும்ப உள்ள கொண்டு வந்திருக்காங்க. சோ பெரிய அளவுல மாற்றம் எதுவும் நடக்கல. எதிர்பார்த்த மாதிரியே செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் அமைச்சரவையில இருந்து நீக்கியிருக்காங்க. அமைச்சரவை மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க? ஏன் புதுமுகங்கள் கடைசி நிமிஷத்துல ஏதாவது மாற்றம் நடந்துச்சா?
இந்த ஆட்சியும் இந்த இங்கே இருக்கிற இவங்களையும் நம்பி நம்ம எதுவுமே முடிவு பண்ண முடியாது. ஏன்னா யார் முடிவு பண்ணுறான்றது இங்கே பிரச்சனை.
ம்.
இங்கே முன்னன்னா ஒரு முகமாக இருக்கும். அதிமுகவும் திமுக கலைஞர் இருக்கப்போ ஜெயலலிதா இருக்கும்போதும் இந்த முடிவு தான் இவங்க தீர்மானிச்சுக்கான்னு வரும்.
ம். ம்.
நமக்கும் ஒரு அசம்ஷன் இருக்கும், இது நோக்கி வரணும், அதை போடுவோம்.
ம்.
அது அதிகாரிகள் இடமாற்றமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, கிளியர் கட்டாக ஓரளவுக்கு நைன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் இருக்கும்.
ம்.
இங்கே நினைக்கிறது ஒன்று, நாளைக்கு ஒன்று மாறுது. இன்றைக்கி ஒன்று நினைக்கிறாங்க, நாளைக்கு ஒன்று மாறுது. நீங்கள் இந்த இரண்டு அமைச்சர்கள் நீக்கன்றது எவ்வளவு விமர்சிக்கப்பட வேண்டிய விஷயம் தெரியுமா? நீங்க தவெக பேசுறாங்கல்ல, நாங்க தான் நாங்க தான் என்ன விமர்சனம் வச்சீங்க? இதை மக்கள்கிட்ட என்ன கொண்டு போனீங்க?
மாநாட்டுல கூட விஜய் பேசலையே, அந்த கமிட்டியில கூட பேசலையே, காஷ்மீர் விவகாரம் பத்தி பேசல.
பேசல, எங்கேயுமே பேசல. கேட்டா ஏய் தற்குறி, அது கல்லூரிக்குள் நடக்கும் விழா, கல்லூரிக்குள் நடக்கும் விழான்னா அதை மட்டும் பத்தி பேசு, நீ தான் பேசுறீங்க பாசிசம் பாயாசம்னு பேசுறீங்கன்னா அப்ப இதையும் பேச வேண்டியதானே?
ம்.
சரி, நீ கல்லூரிக்குள் நடத்துங்க விழா, யாரும் கேட்டுக்கல. வெளியில அறிக்கை கிரிக்க இந்த நாலு விஷயத்துக்கு எதாவது வந்துச்சா? நீங்க தானே திமுக நேர் எதிரின்னு சொல்றீங்க, என்ன பண்ணீங்க?
ம்.
ஒரு பேட்டி, ஏர்போர்ட்ல இறங்கணும்னு ஒரு விஜய் ஒரு பேட்டி, இல்லை ஆதவ் அர்ஜுனா ஒரு பேட்டி, இந்த மாதிரி ஒரு இது மாதிரி ஒரு நிலைமையே சந்திச்சதே இல்லை தமிழக அரசு. ஒரு அமைச்சர் உச்சநீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு ராஜினாமா செய்ய வைக்கப்படுகிறார். இது எவ்வளோ ஒரு மோசமான நிலைமை. எல்லாம் பேசுவீங்க, பேசுனீங்களா? இல்லை. சரி, அதிமுக தான் பார்த்து பார்த்தா அதுவும் இல்லைங்க. எனக்கு பெரிய அதிர்ச்சி, இவங்க கட்சி நடத்துறாங்களா இல்லையான்னு தெரியல. நீங்க பாருங்க, அதிமுக இருந்து இதுக்கு ஏதாவது கண்டிச்சு அறிக்கை வந்துச்சா?
எதுவுமே வரல, எதுவுமே வரல.
எதுவுமே வரல பாருங்க, கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்குது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க ஒன்றும் புரியல.
ம்.
சரி, இவ்வளோ பிரச்சனை, ஒரு அமைச்சரை உச்ச நீதிமன்றமே இரண்டு பெரிய சீனியர் கவுன்சில் வாதாடியும் அவங்கள டக்கு டக்குன்னு அடிக்கிறாரு கொகாய். நாங்க ஒன்றும் அமைச்சரா இது வச்சுட்டு யாரையும் ஒன்றும் இது பண்ணலையே, நாங்க உங்களை அமைச்சராக சொல்லலையே. மிலாட் இந்த மாதிரி விஷயம் நான் உங்களுக்கு எப்படி ஜாமீன் கொடுத்தேன்? அமைச்சராக இருக்கும்போது பிரச்சனை, நீங்க வந்து இப்போ அமைச்சராக இல்லை, நான் வந்து எதுவுமே இல்லை, நான் ஒரு எம்எல்ஏ சாதாரண நபர், நான் எதுவும் கலைக்க மாட்டேன்னு சொல்லி தானே வாங்குனீங்க. ரெண்டாவது நாள் அமைச்சர் என்ன அர்த்தம்? இப்படிலாம் கேட்குறாங்க. இல்லை நாங்கள் ஒன்றும் சாட்சியை கலைக்கலையே, நீங்கள் சாட்சியை வர விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்றாரு அடுத்து. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எவ்வளோ லட்டு மாதிரி உங்களுக்கு கிடைக்குது, என்ன பண்ணுறீங்க? சரி, தவெக தான் புது கட்சி, அவங்களுக்கு தலைவரை இட்டாந்து கொண்டு வந்ததே பெரிய சாதனை. நீங்கள் ஏடிஎம்கே என்ன பண்ணீங்க? தோழமை கட்சிகள் கேட்கவே மாட்டாங்க, ஐயோ அந்த சைடா நம்ம இப்படி போயிடுவோம் அப்படின்னு போயிடுவாங்க.
ம்.
நீங்கள் தானே கேட்குற இடத்துல இருக்கீங்க, என்ன பண்ணீங்க?
பாஜக தரப்புல இருந்துமே பெரிய விமர்சனம் இல்லையே.
அண்ணாமலை இருந்தால் பண்ணியிருப்பாரு, இவர் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்.
ம். ம்.
அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்படி இருக்கு. பொன்முடின்னு ஒரு அமைச்சர் வாயால தன்னுடைய பதவியை தனக்கு தனக்கு நமக்கு நாமே தன்னுடைய பதவியை தானே கெடுத்து கொண்டவர். கரெக்டா? அவர் வேற என்ன ஆற்றல் மிகுந்தவர், அறிவார்ந்தவர், பெரியார் வழி வந்தவர், பகுத்தறிவாதி.
ம்.
ஆனா அவருடைய பகுத்தறிவு சிந்தனை எப்படி இருக்கு? அடுத்தவர்களை இழிவுபடுத்துவதில் இருக்குது.
இழிவுபடுத்தி
ஓசி பஸ்ஸு இப்படி ஒவ்வொரு தடவையும் விமர்சனத்துக்கு உள்ளாகி உள்ளாகி அதோடைய உச்சமா நீங்க வழக்கமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எழுபதுகள்ல பேசுற மாதிரி எண்பதுல பேசுற மாதிரி கொச்சையா எனக்கு என்னன்னு பேசினுடைய விளைவு அது. இது சமூக வலைதள காலம் தெரியல. அதையும் போய் கோர்ட்ல என்ன சொல்றாங்க, நாங்க வந்து உள்ளரங்கத்துல பேசுனதை பொது வெளின்னு பேசி நீங்க எப்படி கேட்கலான்னு, எங்க பேசினா வெளியே வந்துடுச்சு இல்லைன்றாங்க ஜட்ஜி.
ம்.
வெளியே வந்துடுச்சு இல்ல, நீ பேசியிருக்கல்ல, இரண்டு சமயங்களை நீ வந்து இழிவுபடுத்துறல, பெண்களை இழிவுபடுத்துறல, எப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கன்னு உடனே ஒரு நெருக்கடி. அந்த நெருக்கடி மந்திரி பதவி வரை. இது எப்படி நீங்க கொண்டு போகணும், அரசியல் பண்ணலாம்.
ம்.
இது மாதிரி ஏடிஎம்கே நடந்தா திமுக என்ன மாதிரி பண்ணுவாங்க? அதான் பிரில்லியன்ட் அவங்க.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு அரசியல் பண்ண தெரியல.
ம்.
அப்போ சரி, ரெண்டுக்கும் ரெண்டு அமைச்சர் கொண்டு வராங்க, ரெண்டு பேர். எல்லாம் எப்படி பேசுகிறாங்க? லட்சுமணன் இவருக்கு ஈக்குவலாக அங்கே வராரு.
மாவட்ட செயலாளர் இருக்காரு.
வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், நீங்கள் உடையார் சமூகத்தை சேர்ந்தவர், வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் லட்சுமணன். அவர் எம்எல்ஏவாக இருக்காரு டாக்டர் லட்சுமணன். அவரை அமைச்சராக போடுவார்கள் அப்படின்னா ஒரு புத்திசாலித்தனமானதுன்னா அவர் அமைச்சராக போட்டால் அடுத்த பதினோரு மாதம் நீங்கள் அந்த இடத்துல இன்னைக்கு விஜய் வந்து பட்டியலின மக்கள் வாக்குகளை வட மாவட்டங்களில் பெருமளவில் பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாமக வந்து ஏடிஎம்கே போச்சுன்னா உங்களுக்கு அந்த சமூக மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு, ஏற்கனவே சிவசங்கர் இருந்தாலும் இவர் வந்து ஒரு ஈஸியாக அணுகக்கூடியவர். இவர் ஒரு அரசியல் பண்ணார்னா அது வந்து உங்களுக்கு லாபம் தானே. ஆனால் அவர் வரவே கூடாதுன்ட்டு பொன்முடி, மஸ்தான் இவங்க எல்லாம் ட்ரை பண்ணி கடைசி நேரத்தில் லட்சுமணன் இல்லை, சிவசங்கரிடம் அதை ஒப்படையுங்கள் கூடுதல் பொறுப்பா.
ம்.
முடிஞ்சிச்சா? இங்கே அரவக்குறிச்சி, இங்கே ஆட்களை கொண்டு வராங்க நான் அப்படின்ட்டு இல்லை முத்துசாமி கிட்டே அவர் ஏற்கனவே முடியாதுன்னு சொல்லியிருந்தவர், அவரை ஒத்துக்க வச்சு அவர் கையில் கொடுத்ததுனால இளங்கோவுக்கு போயிடுச்சு.
செந்தில் பாலாஜியோட ஆட்களை ஒருத்தரை போட போறாரு. ம்.
அப்போ இளங்கோவும் இவரும் வந்தால் ரெண்டு சைட்லேயும் ஒரு என்னன்னா சக்கரபாணி மற்றவர்கள்லாம் வந்து என்ன பயம்னா இவங்களாம் புதுசாக வந்தாங்கன்னா இவங்க ஒரு அரசியல் பண்ணுவாங்க.
பட் இளங்கோ போட்டிருந்தாலும் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி தான் அவரு.
அது வேற கதைங்க.
ம்.
அதை உள்ளக மேலாப்புல ஒரு அமைச்சர், மதுவிலக்குத்துறை அமைச்சர் இளங்கோ, அது ஒரு இது தானே.
ம். ம். ம்.
அவர் ஒரு அரசியல் பண்ணுவார், இது பண்ணுவார்.
ஒருவேளை செந்தில் பாலாஜியே விரும்பாம கூட இருக்கலாம்ல.
இல்லை இல்லை அவருடைய ரெக்கமெண்டேஷன் தான்.
ம்.
அதை மீறி வேற சில இடங்கள்ல அது மாற்றப்பட்டிருக்கு.
ம்.
இங்கே இவர்கள் யாரும் ரெக்கமெண்ட் பண்ணல, ஆனால் இவர் தகுதியான ஆள். ஆனால் மாவட்ட செயலாளர்கள் இது பண்ணல, இது பண்ணி லட்சுமணனுக்கு இன்று மறுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இவர்கள் அடுத்த ஆட்சிக்கு வந்தால் வந்தால் லட்சுமணன் போன்றவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க இது இருக்கு.
ஆனா என்னன்னா சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி மது விலக்கு மாதிரியான ஒரு பெரிய ஒரு வருமானம் கொடுக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட், எப்போ சர்ச்சையில இருக்கிற டிபார்ட்மெண்ட்டை புதுசா ஒருத்தருக்கு எடுத்து கொடுக்கணுமா? அந்த இடத்துல ஒரு சிக்கல்னால ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த முத்துசாமி அனுபவம் வாய்ந்தவர் அவருக்கே கொடுத்தரலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்கல்ல.
செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜிக்கெலாம் கொடுத்தாங்களே, அவர் மட்டும் அனுபவம் வாய்ந்தவரா?
ம். ம்.
எல்லாரும் ஒரு கட்டத்தில் அனுபவம் வச்சுக்க வேண்டியதான்.
இல்ல, அமைச்சரா இருந்த ஒரு அனுபவம் இருக்குல்ல அதிமுக ஆட்சியில. சோ ஒரு அமைச்சருக்கான பொறுப்புகள், போக்குவரத்து துறை.
அதிமுக ஆட்சியிலையும் ஃபர்ஸ்ட் டைம் அவர்கிட்ட என்ன கொடுத்தாங்க? போக்குவரத்து இதெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அதில் மட்டும் அதுவும் ஒரு பெரிய கேபினெட் தானே, அங்கே அனுபவம் வரலையா?
ம்.
அதெல்லாம் நீங்கள் நீங்கள் யாருன்றதான். பெரிய கேபினெட் வச்சுட்டு ஒன்றும் இல்லாமல் உருட்டிட்டு இருக்கிற ஆளும் இருக்காங்க. சின்ன துறையை கொடுத்தாலும் கலக்கிற அமைச்சர்களும் இருக்கிறாங்க. இப்போ இப்போ மனோ தங்கராஜ் இருக்கிறதுலே அன்எஃபிஷியன்ட்டு இன்எஃபிஷியன்ட்டுன்னு சொல்லிட்டு பால்வளத்துறையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி இன்எஃபிஷியன்ட் வெளியே அமிச்சாங்க. அவரும் வாயால் கேட்டார். ஞாபகம் இருக்கா? வாயால் கேட்டது ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. டாக்டர் செந்தில்குமார் ஞாபகம் இருக்கா?
ம். தர்மபுரி தர்மபுரி செந்தில்குமார்.
ஆமாம், கோமுத்திரா ஸ்டேட்டுன்னு சொல்லி பிரச்சனையாகி இது பண்ணாங்க. இப்போ இவர் வந்து இவரும் ஒரு பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிறவர்.
இப்போ இவரை வந்து வெளியில் அமுச்சு விட்டாங்க. பால்வளத்துறை ஒன்றும் இல்லாமல் பண்ணோன்னா மறுபடியும் கொடுத்து தள்ளி விட்டாங்க.
ம்
இப்போ மறுபடியும் அவரை உள்ளே கொண்டு வராங்க. எந்த அடிப்படையில் கொண்டு வர்றீங்க? அதே பால்வளத்துறை தான் அவர்கிட்ட கொடுக்க போறீங்க. அப்போ இந்த மாதிரி விமர்சனங்கள் இது இப்போ எங்கே யார் என்ன தீர்மானிக்கிறா? எதுவுமே ஒரு இது கிடையாது. முத்துசாமி கிட்ட இது தங்கம் தென்னரசு முடியாதுனால சிவசங்கர்கிட்ட அந்த இது மின்சாரம், முத்துசாமிகிட்ட மதுவிலக்கு, இது இந்த போர்ட்ஃபோலியோ அப்படியே இருக்குது. எல்லாரும் சொன்னாங்க பிடிஆருக்கு நிதி அமைச்சர்னு. அந்த திமுகவுடைய அந்த உள் விஷயங்களை தெரிந்தவர்கள் தெரியும், ஒரு பெரிய சக்தி தான் பிடிஆரை இங்கேருந்து தள்ளி கொண்டு போய் அங்கே ஒன்றும் இல்லாமல் பண்ணுச்சு. அந்த பெரிய சக்தி இன்னும் பவராக இருக்குது.
ம்
அப்புறம் எப்படி பிடிஆருக்கு எது கிடைக்கும்? எதுவும் கிடைக்காதுன்னு எல்லாரும் இது பண்ணோம். அதே மாதிரி நடந்தது.
ம் இல்ல நடுவுல முதலமைச்சர் பிடிஆர் அவங்க புத்தக வெளியீட்டு விழால புகழ்ந்து பேசினதும் ஒருவேளை பிடிஆர் துறை மாற்றப்படலாம், அவருக்கு கூடுதல் முக்கியத்துவம் தரப்படலாம் அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க.
நடுவில் ஏங்க நீங்கள் அதெல்லாம் நீங்கள் இப்படி பேசிட்டு இப்படி போயிடுவாங்க. ஏங்க பிடிஆர் இன்னைக்கு நான் ஒரு இதில் கூட சொன்னேன், இந்த கவர்மெண்ட்டை சில அதிகாரிகள், ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு உள்ள ஆட்கள், சில எழுத்தாளர்னு பத்திரிகையாளர், முன்னாள் பத்திரிகையாளர்கள், இவர்கள் இவர்கள் தான் இந்த கவர்மெண்ட்டை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் சில இதை அதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் இப்போ கலைஞர் பேசுகிறேன்னா அவர் ஒரு ஸ்பீச் ரெடி பண்ணுவார், இல்லாட்டி டிக்டேட் பண்ணுவார், சண்முகநாதன் ரெடி பண்ணுவோன்னா அதை பார்ப்பார், ஓகே பண்ணலான்னு இது பண்ணிட்டு போவார். இது அப்படி கிடையாது.
ம்
நீங்கள் வந்து பிடி ராஜனுக்கு இது பிடி ராஜன் கொடுத்துருவாங்க, முதல்வர் வாசிச்சுட்டு போயிடுவார், அவ்வளோதான். என்ன ஒரு கெட்டு போகுது? எப்பா நீ வருத்தப்பட்டியா? இந்தா உங்கள் தாத்தா பற்றி பேசுகிறேன், உங்கள் அப்பா பற்றி பேசுகிறேன், நாங்கள் தான் வாரிசு அரசியல் அப்படி தான் நாங்கள் பார்த்தியா நீ பிடிஆர்னாரு அப்படி இப்படின்ட்டு
அதுக்கப்புறம் பிடிஆர் எப்படி பேசினாரு? பயங்கர எனர்ஜியா அப்படி அவ்வளவு சந்தோஷமா பேசினாரு.
அவ்வளோதான். அவன் ப முடிஞ்சிச்சா? மகாராசா ஏதாவது தர்ம பிரபுவே, ஏய் ரெண்டு இட்லி பார்சல் கட்டுறா, கர்ண மகாபிரபுவே, டேய் ஸ்பெஷல் மசாலா ஒன்று சேர்த்து கட்டு, அசாவே நீ நல்லா இருக்கணும், நல்லா இருப்பேன், அப்புறம் போயிட்டு வா. ஐயா இட்லி ஸ்பெஷல் மசாலா சொன்னீங்களே, நீ தான் என்ன ரெண்டு சந்தோஷப்பட்டு ரெண்டு வார்த்தை சொன்ன, நான் ரெண்டு சந்தோஷப்பட்டு சொன்னேன், கிளம்பு.
ம்
ஒரு ஜோக் ஒன்று வருமே, அதே தான். நீ ரொம்ப வருத்தப்பட்டேன்னு கேள்விப்பட்டேன், இந்தா சூப்பர் பிடி ராஜன் அது வாரிசு, ஐயோ அப்பா முடிஞ்சிச்சா கிளம்பு, அவ்வளோதான்.
ம் இப்போ சிவசங்கர்ட்ட ஏற்கனவே போக்குவரத்து துறை ஒரு பெரிய ஏரியா, மின்சாரத்துறை ஒரு பெரிய, ஒரு கூடுதல் சுமை தானே. ஒரு புதியவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுல என்ன சிக்கல்?
நம்ம என்ன பண்ணுறது, இப்படியே பேசிக்கிட்டு தெரிய வேண்டியதான்.
ம்
அவங்களுக்கெல்லாம் புரியணும் அது கேபினட்டு.
ஏன்னா ரெண்டுமே ஒரு நாற்பதாயிரம் கோடி, இங்க ஒரு நாற்பதாயிரம் கோடி, ஒரு ரெண்டு பெரிய ஏரியா.
அதுவும் மின்சாரம் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கு, பல பிரச்சனைகள் தடு அது இவர் வந்தோன்னு ரொம்ப தடுமாற ஆரம்பிச்சிச்சு.
ம் போக்குவரத்து துறையும் தடுமாறிட்டு தான் இருக்கு. ம்
புதிய பஸ்கள்ன்றது ரொம்ப கம்மி. அந்த மற்ற ஆட்சியில்
இல்ல போக்குவரத்து துறை இரு இருபது வருஷமாவே அது நஷ்டத்துல. ஏன்னா அது சர்வீஸ் செக்டார், நம்ம அதை ம்
அது வருமானம் வருமானம் சம்பாதிக்கிற துறையாக மாறி போச்சு அது. அது சரி, கொஞ்சமாவது புதிய பேருந்துகள் இயங்கும், அதுன்னு ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த தடவை அதுவும் குறைஞ்சி போச்சு. எப்படி நான் வருஷத்துக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடத்துவேன்னு சொல்லி மொத்தமே நூற்றி முப்பத்தொம்பது நாள் நடத்துகிறாங்களா, அது மாதிரி இவ்வளோ பேருந்துகள் வருஷத்துக்கு நிதி ஒதுக்கி அது பார்த்தீங்கன்னா அதோட கம்மியான எண்ணிக்கை மற்ற ஏடிஎம் கவர்மெண்ட் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒன்றும் பெருசாக இது இல்லை.
ம்
அந்த குற்றச்சாட்டும் வந்துச்சு. அதனால் மறுபடியும் அவர்கிட்ட போய் மின்சாரத்தை கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஸ்மார்ட் மீட்ரு அது இதுன்னு வரப்போகுது, என்னென்ன பிரச்சனை ஆக போகுதோ தெரியல.
ம்
அதனால் இந்த மந்திரி சபை மாற்றன்றது யாரும் முதல்ல இப்படி தான் பேசியிருந்தாங்க, அப்புறம் இப்படின்னாங்க, மறுபடியும் இப்படின்னாங்க, மறுபடியும் பழைய
நிறைய பேர் சொன்னது இந்த இந்த முறை வந்து தேர்தல் நெருங்கும் போது ஒரு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு தான் பெரும்பாலான மூத்த பத்திரிகையாளர்கள் இந்த சமூக வலைதளங்களை எழுதினாங்க. இந்த முறை இருக்கும். ஆனா எந்த விதமான மாற்றமும் இல்லாம இந்த அவங்க ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்ததுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே செட்டப்ல திரும்ப கொடுத்துருவோம் அப்படிங்கிறது ஒண்ணு.
அப்படியே கொடுத்தாச்சு.
இன்னொன்னு, ஏற்கனவே தென் மாவட்டங்கள்ல இப்ப கீதா ஜீவன்லாம் அவங்க எல்லாம் இருக்காங்க. சோ அப்படி இருந்தும் அங்கேயே ஒரு அமைச்சருக்கு திரும்ப கொடுக்குறாங்க. வட மாவட்டங்கள்ல அமைச்சர்கள் பெரும்பாலும் வட மாவட்டங்கள் அமைச்சர்களே இல்லை. சோ அங்க ஒருத்தரை இப்ப பொன்முடியை எடுத்துட்டாங்க, அங்க ஒருத்தரை உருவாக்கி கொடுத்துருக்கலாம், அந்த இடம் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா பண்ணிருக்கலாம்ன்ற மாதிரிலாம் இருக்கு.
அதான் வர விட மாட்டோம், நாங்கள் தான் வர விட மாட்டோம், வர விட மாட்டோம்ல.
ம்
எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவங்க ரெண்டு கண்ணு போகணும், அவ்வளோதான். எனக்கு அமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல, அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும்.
ஸோ இது பொன்முடியோட இன்வால்மெண்ட் இருக்குன்றீங்களா?
பொன்முடி மஸ்தான் இவங்க எல்லாருடைய இதுதான்.
ம்
ஏங்க அவர் பவர் பவர் ஆயிட்டாருன்னா மஸ்தான் சிறுபான்மை இது, அவருக்கு இது இல்லை, அவர் தான் பொன்முடி ஓரம் கட்டினார்.
ம் ம்
பொன்முடி வேற ஒரு சமூகம், அங்கே பெரும்பான்மை சமூகன்றது வேற ஒன்று.
ம்
அதில் ஒருத்தர் வராரு, ஒரு இளைஞர்.
ம்
அப்போ அது அவர் வேற ஒரு மாதிரி கொண்டு வரலாம். பொதுவாக திமுக டிஎன்ஏல என்னன்னா ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க.
ஒருவேளை அவர் அதிமுகல இருந்து வந்தவர் வந்த உடனே இவ்வளவு பெரிய பொறுப்பு எது கொடுக்கணும்னு கட்சிக்குள்ள கீழ் லெவல்ல வரைக்கும் தேவையில்லாம ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டாம்னு நினைச்சிருப்பாங்களோ?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் யார் வந்தா? அதிமுகல தானே வந்தார் செந்தில் பாலாஜி. அந்த மூணு நாள் மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க இடைத்தேர்தலில்.
ம்
அடுத்து டுவெண்ட்டி ஒனில் ஜெயிச்சார். ஜெயிச்ச உடனே பெரிய போர்ட்போலியோ கொடுத்தாங்க. இப்போ அந்த கேள்வியெலாம் இப்போ கேட்கல, இப்போ மட்டும் கேட்குறீங்க.
ம்
எங்கே தேவை இருக்குன்னு ஒன்று இருக்குல்ல. இன்னொன்று, அதிமுகலேருந்து வரவர்கள் பொதுவாக எல்லோரு கூடயும் இணக்கமாக அந்த இந்த இதெல்லாம் இருக்காது.
செயல்படு
இந்த பொன்முடிட்டெல்லாம் இருக்குது, துரைமுருகன்ட்ட இருக்கு பாருங்க, என்ன அப்புறம் என்ன அப்படின்னு அந்த துணி எதுவுமே இருக்காது.
ஈகோலாம் பார்க்க மாட்டாங்க. ம்
ஒரு மீடியாவை ஹேண்டில் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அவர் அந்த மாதிரி டாக்டர் லட்சுமணன் அந்த மாதிரி இது. அப்போ அவர் வந்திருந்தால் கூடுதல் பலம் திமுகவுக்கு பலங்க.
ம்
அதை இவங்களே கெடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி
ம் இப்போ வடமா இப்போ முதலமைச்சர் பொதுவா டெல்டால அமைச்சர்களே இல்லைன்னு முதல்ல சொல்லப்போ நானே டெல்டா தான், நான் தான் உங்க அமைச்சர்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
டெல்டாக்காரன்.
இப்ப வட மாவட்டங்கள்ல பெரிய அளவுக்கு அமைச்சர்கள் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி விஜய் அந்த ஏரியால டார்கெட் பண்றாரு, பாமக இந்த சைடு போச்சுன்னா வன்னியர்கள் வாக்கு என்ன ஆகும், இப்படி வட மாவட்டங்களை ஒட்டி ஒரு பெரிய ஒரு கால்குலேஷன் போயிட்டு இருக்கும்போது அங்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி இருக்கணுமோ?
இது ஒரு இது ஒரு மைனஸ் தான், தப்பான ஒரு முடிவு தான்.
ம் திரு திருங்க திருத்தணியில ஆரம்பிச்சு கிருஷ்ணகிரி வரைக்கும் நீங்க ஒரு பெரிய ஸ்ட்ரெச் இருக்கு, பல தொகுதிகள் இருக்கு.
நீங்கள் இப்போ ராஜேந்திரன் இருக்காரு, ஏவா வேலு இருக்காரு, துரைமுருகன் இருக்காரு.
ம் ம்
ராஜேந்திரன் இப்போ ஜூனியர் இப்போ வந்தார். அவர் இந்த சேலம் இந்த இதை ஒட்டி ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் இருந்தவர்.
ம்
துரைமுருகனுக்கு அவர் ஜெயிச்சதே பெரிய விஷயம் தெரியும்ல, தபால் ஓட்டில் தான் ஜெயிச்சார்.
ஏவா வேலு செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார், அவர் இது வச்சிருக்காரு. அதை மீறி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பொன்முடி மஸ்தான் சார்ந்த
ஸோ இவங்க எல்லாம் இருக்கிறதுனால சரி புதுசா ஒருத்தருக்கு வேண்டாம் அப்படின்னு
இல்லைங்க. உங்களுக்கு அந்த இடம் விழுப்புரம் அந்த இடத்துல ஒரு சி வி சண்முகத்தை காலி பண்ணணும், அந்த வேக்கன் இருக்குது.
வேக்கம் இருக்கு. ம்
சி வி சண்முகத்துக்கு ஈக்குவலாக நீங்கள் அரசியல் பண்ணணும்னா டாக்டர் லட்சுமணன் கரெக்டான ஆள்.
எப்படி சொல்றீங்க அவரு?
ஏங்க சி வி சண்முகத்தை எதிர்த்து தி அதிமுகவில் முடியாமல் தான் இங்கே வந்தார்.
ம்
வந்து சி வி சண்முகத்தை எதிர்த்து நின்னார். அவரும் ஒரு பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர், அப்படி தனிப்பட்ட செல்வாக்கில் ஜெயிச்சார். சி வி சண்முகத்தையே வீழ்த்துறாருன்னா அவர் எப்படி, அவரை கொண்டு வந்தீங்கன்னா அவர் எப்படிப்பட்ட லீடராக வருவார்?
ம் பட் சப் ஒரு ஒரு வருஷம் கரெக்ட்.
அதுதான் முக்கியம். பொன்முடி எப்படிங்க வந்தார் எண்பத்தொம்பதுல? அவருக்கு முன்னாடியே ஒருத்தர் இருந்தார் திமுகவில், செல்வராஜ் அது பேர்.
ம்
அவரெல்லாம் மீறி தான் இவர் வந்தார். நேரு எப்படி வந்தார்? பல ஃபேமிலி மீறி தான் எண்பத்தொம்பது, அதே எண்பத்தொம்பது தான் நேரு வர்றாரு. அவரும் ஜூனியராக இருந்து அப்படியே வந்து வந்து இன்றைக்கி அவங்க பெரிய குறுநில மன்னர்கள்.
ம் ம்
நேருனா திருச்சி. இப்போ அன்பில கொண்டு வந்து நேரு காலி பண்ணுற வேலை பண்ணுறாங்க. ஆனாலும் நேரு நேரு தான். சேம் பொன்முடி, பொன்முடி வாயால் கெட்டு போயிட்டாரு. அப்போ பொன்முடி இடத்துக்கு மஸ்தானை கொண்டு வராங்க. அவரும் அதுக்கான தகுதியான ஆள் இல்லைன்னு தெரியுது. மூணாவது ஒருத்தர் வர்றாரு, இளைஞர், நல்லா எல்லாரையும் கவர்றவராக இருக்காரு. அதிமுகவுடைய அணுகுமுறை எல்லாரையும் எளிதாக அணுகக்கூடியவர்னா அதை நீங்கள் ஊக்குவிச்சிங்கன்னா தான் நீங்கள் அந்த, அதுவும் பெருவாரி சமூகத்தில் உள்ள ஒரு ஒரு பொன்முடி அந்த சமூகம் கிடையாதுல்ல.
ம் ம் கரெக்ட்.
அப்போ நீங்கள் இப்போ விழுப்புரத்துலேயே தோத்துட்டு திருக்கோவிலூருக்கு மாறினவர் பொன்முடி, விழுப்புரத்துலேயே சிங்கத்தை சாய்ச்சவர் டாக்டர் லட்சுமணன்.
ம் ஸோ அப்போ நீங்க சிவி சண்முகத்தை தோக்கடிச்சு இன்னும் கொஞ்சம் நீங்க அவர் கரங்களை பலப்படுத்தினா நீங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பண்ண முடியும்.
அப்போ அது ஒரு பெரிய இது இல்லை. ஆமாங்க, அதுதாங்க தகுதி. அது ஜெயலலிதாலாம் அப்படிதான் பார்ப்பாங்க. நீ மலையை சாய்ச்சிட்டியா, டானே அடிச்சிட்டியா, அப்போ நீ தான் டான் வா அப்படின்னுவாங்க.
ம் ம் ம்
டான் அடிக்கிறவன் தான் டான். எவ்வளோ பெரிய ஆள். விழுப்புரத்தில் ஒரு மாநாடு நீ சொல்கிறாங்களே, நாங்கள் தான் உலகத்திலேயே அதுன்னு விழுப்புரத்தில் ஒரு மாநாடு நடத்தினார் சி வி சண்முகம் ரெண்டாயிரத்தி பத்தில். நான் அப்போ என்னை செய்தி சேகரிக்க அனுப்பிச்சிருந்தாங்க, மிரண்டு போயிட்டாங்க.
அந்த மாநாட்டில் தான் ஜெயலலிதா இம்ப்ரெஸ் ஆனாங்க.
ஜெயலலிதா வந்து அப்படி சாஷ்டாங்கமாக விழுவார் தம்பி, அந்த அளவுக்கு இதுன்னு. அங்கே தான் அந்த கரும்பு விலை, கரும்பு விவசாயிகள் இதுதான் அது அவ்வளோ பெரிய கூட்டம்.
ம்
இப்படிதான் சி வி சண்முகம் வந்தார். கொலை முயற்சிலாம் நடந்ததா இல்லையா? காருக்குள்ளே போனதுனால தப்பிச்சாரு, இல்லை கண்டம் அன்னைக்கே சி வி சண்முகம். அந்த கொலை முயற்சி வழக்கில் போய் பேச்சுவார்த்தைக்கு போய் தான் ஜெயலலிதா ஒத்துக்கலன்றது தான் கூட்டணியே முறிஞ்சுது.
ம்
இந்த மாதிரி வரலாறுலாம் உண்டு. அதனால எல்லாமே சில விஷயங்கள்லாம் பழையன கழிதல் புதியன புகுதல் வந்துக்கிட்டே இருக்கும். திமுக நடக்கும், இந்த தடவை ஏதோ நடக்கல, அப்படிதான் அதை பார்க்கணும்.
ம் ம் ஸோ ஒருவேளை இந்த தேர்தல் முடிஞ்சு திரும்ப அவர் வெற்றி பெறும்போது அந்த சைட்ல அவர் திரும்ப அமைச்சராக இருக்கான வாய்ப்புகள் கொடுக்கும்.
தெரியாது தெரியாது,
பொன்முடிக்கு சீட்டு கொடுப்பாங்களா திரும்ப?
கொடுக்க வாய்ப்பு கம்மி கம்மி குறைவு. ஏன்னா தெய்வ சிகாமணி கொடுத்துறேன்றாங்க.
ஸோ பையனுக்கு வேணா அந்த இடத்துல கொடுத்துடலாம்.
ஆமாம்.
பாப்போம் சார், பல அதுக்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ நேரம் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.